ஓம் மகாதேவியை வித்மகே விஷ்ணு பத்னி சிதிமி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். எல்லாம் வல்ல அடியார்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நல்ல செய்தி. 24ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025 வெள்ளிக்கிழமை, அப்படிப்பட்ட நாள். அதாவது வெள்ளிக்கிழமை அனுஷ நட்சத்திரம் திருதியை திதி. அன்று வெள்ளிக்கிழமை திருதியை அனுஷம் இப்படி வருகின்ற நல்ல நாளிலே செல்வ கடாட்சத்தை, குழந்தையே இல்லாதவர்களுக்கு நல்ல குழந்தை கிடைப்பதற்கு அன்று முழுவதும் வீட்டில் வளர்க்கின்ற பசுவிற்கு முழுமையான உணவை கொடுத்துவிட்டு அந்த பசுவினுடைய கன்றானது அன்று முழுவதும் அந்த பாலை குடித்து மகிழ வேண்டும். இதுதான் மடிப்பால் தானம் என்று சித்தர்கள் சொல்வார்கள். இந்த மடிப்பால் தானம் நீங்கள் செய்வது பல ஆயிரம் கோயில்களிலே அபிஷேகம், ஆராதனை, பூஜைகள், தான தர்மங்கள் செய்வதை விட பல கோடி மடங்கு அதிகமான நல்ல பலனை தரும். செல்வத்தில் முக்கியமான செல்வமாக குழந்தை செல்வம் அற்புதமாக பிறந்து குடும்பத்தை மேன்மை உற செய்யும் நல்ல நாள். இப்படிப்பட்ட வளர்பிறை திருதியை அனுஷம் வெள்ளிக்கிழமை சுக்கரவாரம் என்று சொல்லுகின்ற சுக்கர யோகத்தை கொடுக்கின்ற அற்புதமான நல்ல நாளிலே நீங்கள் எல்லாம் வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பவர்கள் லக்ஷ்மி அஷ்டோத்திரம், மகிஷாசுர மர்தினி, துர்கா காயத்ரி இவைகளை முடிந்த அளவுக்கு ஓதுவதும், ராகு காலத்திலே எலுமிச்சம்பழ விளக்கு துர்க்கைகளுக்கு இடுவதும், அக்ஷயலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி இப்படி 16 விதமான லக்ஷ்மி துதிகளை போற்றி வணங்குவதும் அளவற்ற செல்வ கடாட்சத்தை கொடுக்கின்றது. குறிப்பாக காலை 7:30 மணி முதல் 9 மணிக்குள் நீங்கள் ஒரு சிறிய கடுகளவு குண்டுமணி அளவு ஒரு எடையுள்ள ஒரு தங்கத்தை வாங்கினால் தங்கம் நிரந்தரமாக, அதாவது குபேர செல்வத்துக்கு தங்கமாக, தங்க மலையாக சொல்வார்களே, அப்படி தங்கம் அதிகரித்து வரும். மேலும் இந்த வெள்ளிக்கிழமை வருவதால் நீங்கள் வியாழக்கிழமையே கிடைக்கின்ற தாழம்பூவை வாங்கி அப்படியே அம்பாளுக்கு ஒட்டியானம் போல கையால் தொடுத்து அது நூல் வாழைநாரால் கோத்து அந்த முடிவான அந்த தாழம்பூனுடைய நுனியானது அம்பாளுக்கு மேல் நோக்கி இடுப்பில் ஒட்டியானம் போல் அணிவித்து நீங்கள் தங்கம் வாங்க செல்லும் பொழுது உங்கள் வீட்டில் தங்க மழை தங்க மழை ரெண்டும் ஏற்படும். தங்கம் என்பது தட்டுப்பாடு இல்லாமல் நிரந்தரமாக உங்களுடைய வீட்டிலே செல்வம் கொழிக்கின்ற அற்புதமான நல்ல நாளாக இந்த திருதியை அனுஷம் வெள்ளிக்கிழமை 24ஆம் தேதி என்பது அதுவும் சுக்கிரனை கொடுக்கின்றது. இப்படி சுக்கிர யோகத்தை கொடுக்கின்ற நல்ல நாளை நீங்கள் பயன்படுத்தி அற்புதமான முறையிலே வாழ்க்கையிலே தரித்திரம் நீங்கி செல்வ வளம் பெற்று வாழ வேண்டும். சில இடங்களிலே பசு இல்லாதவர்கள் பசு வளர்ப்பவர்களிடம் சென்று அதை நீங்கள் கண்காணித்து அந்த பசுக்கு தேவையான உணவுகளை கொடுத்து அவர்கள் கறக்கும் பால் எத்தனையோ அத்தனை லிட்டருக்குள்ள தொகையை கொடுத்து விட்டு பாலை கறக்காமல் அப்படியே கன்றுக்குட்டிக்கு விடுவதும் மடிப்பால் தானமாகும். இப்படி பசு அன்றைக்கு கோபூஜை செய்வதும் வீட்டிலே தீராத கஷ்டம் ஒன்று மேல் ஒன்று, இடிமேல் இடி, அடிமேல் அடி, தரித்திரம் வந்து ஆட்டும் பொழுது ஒரு சின்ன விரைய செலவு ஆரம்பிக்கும். அதன் பிறகு தொடர்ந்து அடிமேல் அடி இடிமேல் இடி இடிக்கும். அப்படி மாட்டிக்கொண்டவர்கள், கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டவர்களெல்லாம் அன்றைக்கு கோபூஜை செய்து பசுவுக்கு வயிறார சர்க்கரை பொங்கல், கேசரி, மலைவாழைப்பழம் இவைகளெல்லாம் கொடுக்கும் பொழுது தரித்திரம் உங்களை விட்டு விலகிவிடும். பசுவிற்கு நல்ல புடவை, ஆகாய கலர் என்கின்ற ஸ்கை ப்ளூ கலர்கின்ற என்கின்ற புடவையை சாத்தி வழிபடுவதும், அருகில் உள்ள ஆலயத்திற்கு உள்ள அம்மன் சன்னதி எந்த அம்பாளாக அம்மனாக இருந்தாலும் அம்பாளுக்கு ஸ்கை ப்ளூ என்கின்ற வானன் ஆகாய கலர் நீலப்புடவையை சாத்தி வாழ்க்கையில் நீங்கள் வழிபட்டு வந்தால் செல்வமும் கொழிக்கும். எந்த விதமான சோதனையும் உங்களை நெருங்க முடியாது. மானம் போகின்ற பிரச்சனை எதுவிருந்தாலும் காற்றில் பறந்துவிடும். எதிரிகள் எப்படிப்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் உங்களை நாடி சரணடைந்து உங்களிடம் எல்லாவற்றையும் உங்களுக்கு சேர வேண்டிய பாக்கி சொத்து பத்து எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு கையெடுத்து கும்பிட்டு விட்டு ஓடுகின்ற நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா.